கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அழைப்பு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு நாம் அவருடைய அழைப்புக்கு கொடுக்கிற பதில் மிக மிக முக்கியம். வேதத்தில் ஆண்டவர் அநேகரை அழைத்தார். அதற்கு அவர்கள் கொடுத்த பதிலை வைத்துதான் அவர்களை உபயோகப்படுத்தினார். உதாரணத்திற்கு சாமுவேலை எடுத்துக்கொள்வோம் என்றால், ஆண்டவர் இரவில் அழைக்கிறார். உடனே அவன் சொல்லுகிற காரியம், கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று ஆண்டவருடைய அழைப்புக்கு உடனே செவி சாய்த்தான். அதன் விளைவு அவன் பெரிய தீர்க்கதரிசியாய் விளங்கினான். அன்றைக்கு குருடன் ஒருவன், ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று ஆண்டவரை நோக்கி கெஞ்சினான். அப்பொழுது ஆண்டவர் அவனை அழைத்தார். அவன் செய்த காரியம் என்ன? தன் மேலிருந்த வஸ்திரத்தை, அதாவது தான் குருடன் என்கிற வஸ்திரத்தை தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவரிடத்தில் வந்தான். ஆண்டவர் அவனுக்கு சுகத்தை கொடுத்தார். அதே போல மரியாள் தன் சகோதரனாகிய லாசருவை இழந்து நான்கு நாட்கள் ஆகி துக்க வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது இயேசு வருகிறார். இயேசு மரியாளை அழைக்கிறார். இவள் சாக்கு போக்கு சொல்லவில்லை. நான் துக்க வீட்டில் இருக்கிறேன், நீர் வந்து என்னை பார்ப்பீரா அல்லது நான் வந்து உம்மை பார்க்க வேண்டுமா என்று கேள்வி கேட்கவில்லை. ஆண்டவர் அந்த ஊரின் வெளியே நின்று அழைக்கும் போது உடனே அவள் போகிறார். அதன் விளைவு அவள் இழந்து போன சகோதரனை மீண்டுமாய் உயிர் பெற செய்கிறார். அது மாத்திரமல்ல, அவளால் அநேகர் ஆண்டவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களை நோக்கி அழைப்பு வந்திருக்கிறது. நீங்கள் எப்படிப்பட்ட பதிலை கொடுக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். ஒருவேளை வேதத்தில் அழைப்பு இல்லாமல் வாஞ்சையோடு வந்த பயன்பட்ட அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் அழைப்பு விடுத்து அதை அசட்டாயா எண்ணின ஒருவரும் அழைப்புக்கு பாத்திரவானா இல்லை. உதாரணத்துக்கு சிம்சோனை எடுப்பீர்கள் என்றால், அவன் பிறக்கும் போதே ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தோடு அழைக்கிறார். ஆனால் அவன் அந்த அழைப்பிற்கு தகுதியாய் நடக்காத போது அழைப்பையே இழந்து போகிறான். ஆகவே இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் அழைப்புக்கு என்ன பதில் கொடுக்கிறீர்கள், கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால், ஒரு ராஜா தன் குமாரனுடைய கல்யாணத்திற்கு அநேகரை அழைக்கிறான். அங்கு ஒரு அழைப்பு வருகிறது, திருமணத்திற்கான அழைப்பு. அழைத்தது யார்? ராஜா. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? ஒரு கூட்டத்தினர் வர மனதில்லாமல் இருந்தார்கள். ஒரு கூட்டத்தினர் அதை அசட்டை பண்ணினார்கள். ஒரு கூட்டத்தினர் எனக்கு வியாபாரம் இருக்கிறது, வயல் இருக்கிறது என்று சாக்கு போக்கு சொன்னார்கள். அப்படி இருக்கும்போது நடந்தது என்ன தெரியுமா? அழைக்கப்பட்டவர்களை விட்டுவிட்டு அந்த திருமணத்திற்கு வருவதற்கு தகுதி இல்லாத வழியோரங்களில் சந்துகளில் நின்று கொண்டிருக்கிறவர்களை அழைத்து வந்து கல்யாண வீட்டிற்குள் நடத்தி கொண்டு போனார்கள். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு இருபத்தி ரெண்டு ஒன்பது, நீங்கள் வழி சந்திகளில் போய் காணப்படுகிற யாவரையும் கல்யாணத்திற்கு அழைத்து கொண்டு வாருங்கள் என்றான். தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களை நோக்கி அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆண்டவருடைய அழைப்புக்குள் வர மனதில்லாதிருக்கிறீர்களோ, அல்லது ஆண்டவருடைய அழைப்பை அசட்டை செய்து கொண்டே இருக்கிறீர்களோ, அல்லது ஆண்டவருடைய அழைப்புக்கு விரோதமாய் அநேக சாக்குகளை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, எனக்கு ஆண்டவர் இதை செய்யட்டும், அப்பொழுது நான் ஊழியம் செய்கிறேன் என்று சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்கு ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். என்ன தெரியுமா? இன்றைக்கு நீங்கள் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு வர மனதில்லாமல் அசட்டை பண்ணி கொண்டிருப்பீர்கள் என்றால், நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் வேறொருவர் இருப்பார்கள். அதாவது நீங்கள் பிரசங்கிக்க வேண்டிய இடத்தில் வேறொருவர் பிரசங்கிப்பார்கள். நீங்கள் ஆசிர்வாதத்தை அனுபவிக்க வேண்டிய இடத்தில் வேறொருவர் ஆசிர்வாதத்தை அனுபவிப்பார்கள். அப்பொழுது அழுதோ புலம்பியோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆகவே இந்த நாளில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். அன்றைக்கு ஏசா சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்டான், அசட்டை பண்ணினான். அதன் விளைவு, அதற்கு பின்பு அவன் எவ்வளவு அழுதும் தேடியும் அதை காணாமற் போனான். ஆகவே அழைக்கப்பட்ட நீங்கள் அந்த அழைப்பை அசட்டையாய் எண்ணாமல் ஆண்டவரை நோக்கி அந்த அழைப்பில் வாருங்கள். நிச்சயம் அவர் உங்களை பயன்படுத்துவார்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.